அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் வெளிப்படையா பேசுவாங்க, வெளிப்படையா பழகுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்கார அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே மாதிரி பழகுவாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. நல்ல சிந்தனைக்கும் நல்ல யோசனைக்கும் காரணகர்த்தாவா இருப்பாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தெளிவான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இவங்க கிட்ட இந்த சொல்ல சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ஏதாவது பிரச்சனை வருமானு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க தன்னுடைய செயலை செயல்படுத்துவாங்க. யோசனையில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிற பாரபட்சமெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்களுக்கு கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க. பொதுநலத்தோடு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. மனசாட்சிக்கு மட்டும்தாங்க பயப்படுவாங்க, வேற யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறத இவங்க செஞ்சு காட்டக்கூடியவங்க தாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. தாயை போல தங்கமான குணம் கொண்டவங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
பன்னெண்டு ராசிகளில் விருச்சிகம் ராசிக்காரங்க மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான ராசிக்காரங்களா இருக்காங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்க செய்யுது. விருச்சிகம் ராசியோட ராசி அதிபதி முருகனோட அவதாரமாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. மீனம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகள் விருச்சிகம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க.
கும்பம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிக்காரர்கள் பகை ராசியா இருக்காங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க படிப்படியா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. தைரியமா எல்லா செயலையும் செய்வாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு சொன்ன விஷயத்த கூட அழகா திட்டம் தீட்டி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த இலக்கை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு உழைப்புக்கு பேர் போனவங்க தான் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில பல தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க பல மனிதர்களை சந்திச்சு அவமானங்களை அனுபவிச்சு நீண்ட பயணத்தை தொடரக்கூடியவங்களா இருக்காங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க மற்றவர்களை சார்ந்து இல்லாம தங்களோட திறமைகளால முன்னேறக்கூடியவங்களா இருக்காங்க. சந்திரன் நீசமா இருக்கிறதுனால இவங்களோட வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. வெற்றி மட்டும்தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கண் திருஷ்டிக்கு அதிகமா ஆளாகிறாங்க. இவங்க சிவனை தவிர வேற எதையுமே யோசிக்க தெரியாதவங்களா இருக்காங்க. ஆனா சிவனை அடைவது அவ்வளவு ஈஸியான வேலை கிடையாதுங்க. ரொம்பவும் கடினமான வேலைங்க. சிவன் பக்தனா நீங்க மாற முயற்சிக்கும் போது பல தடைகள் உங்க வாழ்க்கையில வரும். அந்த தடைகளையெல்லாம் தாண்டி நீங்க மனசை ஒருநிலைப்படுத்தும் போது சில மனிதர்கள் உங்களை தடை செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். அந்த தடைகளையும் தாண்டி போனா மட்டும்தான் நீங்க சிவனை அடைய முடியும். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை அருமையா இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் மாதமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையில வெற்றி வரப்போகுது. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களே, நீங்க உண்மைக்கு மட்டும் பயந்தா போதும். குருவை பார்த்து வணங்குங்க, தெய்வத்தை வணங்குங்க, தொழிலுக்கு பணியுங்க, பணத்தை அதிகமா செலவு பண்ணாதீங்க, பதவிக்கு ஆசைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கைய கடவுள் வழி விட்டுருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஈசனை மனசுல நினைச்சீங்கன்னாவே போதும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி, எனக்காக்கும் ஈசனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக களத்திரஸ்தானத்துல சுக்கிரனுங்க, அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் குருவுங்க, பஞ்சமஸ்தானத்துல புதனுங்க, தொழில் ஸ்தானத்துல செவ்வாயும் கேது பகவானும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் கிரகங்கள் எல்லாம் வலம் வராங்க. இதன் மூலமா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க.
உங்களுக்கு இந்த மாதம் அற்புதங்கள் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த ஆசைகள் எல்லாம் இது நாள் வரைக்கும் கேள்விக்குறியா போயிருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் அழகா நிறைவேற போகுது. உங்க மனசுல ஒரு ஆனந்தம் ஏற்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி வரப்போகுது. குறிப்பா சொல்ல போனா குடும்பத்தை எடுத்துக்கலாங்க. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை இருந்திருக்கும், ஒற்றுமையா இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கணவன் மனைவி இருவருமே அன்போடு பாசமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களை எல்லாம் ஒரு புள்ளையா அப்படின்னு சொன்னா உங்க அப்பா அம்மா உன்ன மாதிரி ஒரு பையனை பிக்கிறதுக்கு நாங்க கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட சொல்படி கேட்காத உங்களுடைய குழந்தைங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன சொல்றீங்களோ அதன்படி கேட்டு வாழ்க்கையில் நடத்தக்கூடியவங்களா இருக்காங்க. உங்க வாழ்க்கையில இனி துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இன்பம் மட்டும் உங்க வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரிங்க, தனியார் உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் சரிங்க, நீங்க எந்த உத்தியோகத்துல இருந்தீங்கனாலும் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற அளவுக்கு நல்ல சம்பளத்தோட உங்களுக்கு வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. வேலைகள் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டும்தாங்க. உங்க வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய தொழில உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. பொருளாதாரத்துல லாபம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல அடுக்கடுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாங்க இருக்கிற போகுது? எனக்குன்னு ஒரு இடம் வேணும், எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும், வேலை வேணும். இதைத்தாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசைகளாக இருக்கு. அந்த ஆசைகள் கூட நிறைவேற்ற முடியாம நீங்க ரொம்பவும் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் வாடகை வீட்டுல இருந்தவங்க சொந்த வீட்டுல குடியேற போறீங்கங்க. உங்க குடும்பத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. திருமணம் ஆக போகுது, காது குத்து நடக்க போகுது, குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. நகை வாங்க போறீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, வாகனங்கள் வாங்க போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்ற போறீங்க, தேவைகளை நிறைவேற்ற போறீங்க, வீட்டுக்கு தேவையான அடிப்படை பொருட்களை வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல வசந்த காலமா இருக்க போகுதுங்க.
அடுத்ததாக விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக விசாகம் நான்காம் பாதம். இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்குங்க. உங்களோட செயல்களும் தடைகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் விலகி நீங்கள் நினைச்சபடி செயல்கள் நடக்கும். தொழில முன்னேற்றம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைஞ்சு போயிடும். வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிலைச்சிருக்க போகுது. உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. பாராட்டுக்களை பெற போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விருதுகள் கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாம் நண்பனாகக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கி வாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருக்க போறாங்க. பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபட போறீங்க. விருந்தினோட வருகை இருக்க போகுது. இதன் மூலமாக உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. தடைப்பட்ட திருமணம் கைகுடி நடக்க போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி நிலவ போகுது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, ஓம் ஆஞ்சநேயரே போற்றி, என்னை காக்கும் ஆஞ்சநேயரே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அழகான பேச்சின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகிறது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட உங்களுடைய முயற்சியால செஞ்சு அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருக்கீங்க. பண வரத்து கூட போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த காரிய தடைகள் எல்லாம் நீங்க போகுது. செல்வம் சேர போகுது. செல்வாக்கு உயர போகுதுங்க. வாழ்க்கை தரம் உயர போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
உங்க வாழ்க்கையில இந்த ஜூலை மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. ஆமாங்க, நீங்க இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யறீங்கல்ல, அந்த நேரத்திலேயே நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும் தாங்க நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. முருகரை மனசுல நினைச்சிட்டு நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.